வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய saree collections offer போட்டுட்டே இருக்கோம். இன்னைக்கு சூப்பரான ஆஃபர் கொடுக்க போறாங்க. இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே, இன்னைக்கு பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா மார்பிள் ஷிஃபான் saree ரொம்ப சூப்பரா இருக்கு. ரெகுலர் வேர் saree. ஃபர்ஸ்டா நம்ம பார்க்கறது அழகான ஒரு பர்பிள் கலர், ஒயிட் கலர்ல ஃபிளவர் போட்டிருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த பர்பிள் கலர். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. அருமையான கலர் டிசைன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா நிறைய சாரீஸ் இருக்கு. இந்த பர்பிள்லேயே நிறைய சாரீஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். saree super அருமையான saree. இது நல்ல ஒரு காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா நாலு சாரியா நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய், அவ்வளவுதாங்க. சிங்கிள் saree எனக்கு போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டூ எயிட்டி வந்துடும். ஸோ உங்கள் சாய்ஸ் தான். செம நாலு saree ஆயிரம் ரூபாய் அடி தூள் ஆஃபர் கொடுக்குறாங்க. சிங்கிள் saree கூட நீங்க எடுத்துக்கலாம். இருநூத்தி எண்பது ரூபாய் மட்டும்தான் வரும். பாருங்க சாரியோட கலர் டிசைன்ஸ் நிறைய சாரீஸ் இருக்கு, பார்க்கலாம். அடுத்த கலர் சூப்பரான ஒரு பிஸ்தா கிரீன் கலர் மேம். பிஸ்தா கிரீன் இல்ல, ஆலிவ் கிரீன் கலர். கலர் சூப்பரா இருக்கு பாருங்களேன். ரொம்ப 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 அழகு. மார்பிள் ஷிஃபான் saree. ரெகுலரா ஆபீஸ் போறீங்க, வேலைக்கு போறீங்கன்னா இந்த சாரீஸ் ரொம்பவுமே நல்லா இருக்கும். சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் மேம். சாரி சூப்பரா இருக்கு. பிளவுஸும் பாத்தீங்கன்னா ரொம்பவுமே அழகா இருக்கு. மார்பிள் ஷிஃபான் saree ஒரே ஃபேப்ரிக் மட்டும் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த சாரியோட ரேட்டு நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். சூப்பரான கலர் மேம். அழகான லான்ச் கலர். கலர் செம. இந்த டிசைன்ஸ்ல ரொம்ப யூனிக்கா இருக்கு. மார்பிள் ஷிஃபான்ல இவ்வளவு யூனிக்கா இருக்குன்றது ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்காது மேம். சாரி சூப்பரா இருக்கும். கலர் டிசைன்ஸ் நீங்க வீடியோல பாக்குறதே தான். ஸோ டிசைனுமே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் பாருங்களேன். அவ்வளோ அழகு. ஸோ ரெகுலர் வேர் சாரிக்கு நாலு சாரி ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா புக் பண்ணிக்கோங்க. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். பிளவுஸும் இந்த பல்லு டிசைனுமே எல்லா சாரியுமே சூப்பரா கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொரு சாரியா ஓபன் பண்ணி பார்க்கலாம். நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய சாரீஸ் இருக்கு, பார்த்தலாம். நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு பிரவுன் ஷேட் மேம். இந்த டிசைன்ஸ் சூப்பரா இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. மார்பிள் ஷிஃபான் சாரியில சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் ரொம்பவே சூப்பரான கலர். நல்ல ஒரு மெரூன் கலர். அந்த டிசைனுமே நல்ல யூனிக்கா இருக்கு மேம். ரெகுலரா ஆஃபீஸ் யூஸ்க்குலாம் செமையா இருக்கும் பாருங்க. ரெகுலரா சாரி கட்டுறவங்களுக்கு சூப்பர் சாரி. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு பிங்க் கலர் மேம். நல்ல ஒரு ஃபிளவர் போட்டிருக்கு. இது ஃபுல்லாமே ஒரு பாந்தினி டிசைன் கொடுத்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. மார்பிள் ஷிஃபான் saree. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இந்த பிங்க் வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு மேம். சாரி நல்லா கட்டுறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் சாரி கட்டுற மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஒரு ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கும். நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு கிரீன் கலர் மேம். சாரி ஃபுல்லுமே ஒரு லீவ்ஸ் டிசைன் போட்டிருக்கு. ரொம்ப சூப்பரா அழகா இருக்கு. கலர் டிசைன்ஸ் எல்லாமே சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் கிரீன் கலர்ல வரும்போது ரொம்ப ரொம்ப அழகு. மார்பிள் ஷிஃபான் saree நாலு saree ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ஒயிட் பேஸ்ல இந்த டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கு மேம். இது எல்லாமே லீவ்ஸ் டிசைன்ஸ் தான். ரொம்ப அழகு. நல்ல ஒரு ஒயிட் பேட்டர்ன்ல இந்த டிசைன்ஸ் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. ஸோ வேர் பண்றதுக்குமே நீட்டா இருக்கும். மார்பிள் ஷிஃபான்ல நல்ல நல்ல நீட்டா கொடுத்துருக்காங்க மேம். எல்லா சாரியுமே செலக்டிவா எடுத்துட்டு வந்திருக்கேன். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் ரொம்பவுமே சூப்பர். நாலு சாரி ஆயிரம் ரூபாய்.
ஒயிட் பேஸ்ல அழகான ஒரு டைமண்ட் டிசைன் போட்டதுங்க மேம். பார்டர் பாத்தீங்கன்னா பிளேனா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிசைன்ஸ்மே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. கலர் நல்லா டிஃப்ரெண்டா இருக்கு. ஒரு மெரூன் மாதிரி இல்ல. ஸோ ஆனியன் பிங்க்ல டார்க் ஆனியன் பிங்க் கலர் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கு. ரொம்பவுமே சூப்பரா இருக்கு பாருங்க சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். அழகு அழகு saree. நாலு saree ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு பிரவுன் ஷேடு மேம். இது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ நான் மாத்தி போட்டு காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். பார்டர் இல்ல, கரெக்டா தான் இருக்கு. செம்ம ஒயிட் பேஸ்ல அழகா குட்டி குட்டி ஃபிளவர் போட்டிருக்கு. சாரீஸ்மே ரெகுலர் வேர் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் சாரி எல்லாமே இன்னைக்கு ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. செம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலு saree ஆயிரம் ரூபாய் மேம். அழகான பர்பிள் கலர் டிசைன்ஸ், நல்ல ஒரு வேவ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே செம்மையா இருக்கு. சூப்பரா இருக்கு சாரி. அழகான ஒரு மார்பிள் சிப்பான் saree, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். செம்ம சாரி, நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். நாலு saree ஆயிரம் ரூபாய். மேம் எனக்கு சிங்கிள் saree போதும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சிங்கிள் saree நீங்க எடுக்கும்போது டூ எயிட்டி வந்துடும் பிளஸ் ஷிப்பிங். ஸோ நாலு சாரிக்கு ஷிப்பிங் வந்துடும். ஸோ சிங்கிள் saree எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ் கண்டிப்பா வந்துடும். உங்கள் சாய்ஸ் தான், ஒன்று வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். செம்ம கலருங்க. அழகான ஒரு பிங்க் கலர்ல ஒரு லீவ்ஸ் டிசைன் போட்டிருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு மேம் saree. எல்லா சாரியுமே நல்லா இருக்கு. மார்பிள் சிப்பான் saree நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் சூப்பரான ஒரு ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. கலர் டிசைன் எல்லாமே ரொம்ப யூனிக்கா ஃபேன்சியா இருக்கு. ஸோ ரெகுலர் வேருக்கு செம்ம அழகா இருக்கும். ரேட்டும் ரொம்ப ரீசனபிளான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலு saree ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர் மேம். இது ஒரு பர்பிள் தான். ஆனியன் பிங்க்ல அந்த பர்பிள் கலர் வரும் இல்லைங்களா, அந்த கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஃபிளவர் பேட்டர்ன் அவ்வளோ அழகா இருக்கு. இந்த டிசைன்ஸே பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. நியூ saree collections தான். பல்லு டிசைன் நான் வந்து பிளவுஸ் சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலு saree ஆயிரம் ரூபாய். ரொம்ப ரொம்ப சூப்பர் மேம். கலர் செம அழகான ஒரு கிரீன் கலர்ல ஒரு டைமண்ட் ஷேப் ரொம்ப அழகா சூப்பரா இருக்கு. மார்பிள் ஷிஃபான் saree, சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் saree சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலு saree ஆயிரம் ரூபாய். ரொம்ப ரொம்ப அழகு மேம். கலர் சூப்பர். இதுல வர ஃபிளவர் பேட்டர்ன் வந்து பிரவுன் ஷேடு அண்ட் வந்து லீவ்ஸ் டிசைன் வந்து ஒரு கிரீன் கலர்ல வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. செமையா இருக்கு இந்த saree. சாரியோட கலர் டிசைன்ஸ் அண்ட் வந்து பல்லு டிசைன் பிளவுஸ் ரொம்ப அழகான இந்த saree செம்மையான ஆஃபர்ல கொடுக்குறோம். நாலு saree ஆயிரம் ரூபாய். இல்ல எனக்கு சிங்கிள் saree போதும்னு நினைச்சீங்கன்னா நீங்க சிங்கிள் எடுத்துக்கலாம். இருநூத்தி எண்பது ரூபா வந்துடும் பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். அழகான ஒரு கிரே கலர் மேம். இந்த ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப சூப்பரா இருக்கு. கிரே கலர்ல அழகான ஒரு பிரவுன் ஷேட்ல ஃபிளவர் வரும்போது ரொம்ப ரொம்ப சூப்பர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் ரொம்ப சூப்பரா இருக்குது. ஒரு ப்ளூ கலர்ல வர மாதிரியான ஒரு கிரே தான். ரொம்பவே நல்லா இருக்கு இந்த saree. நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வீடியோல பாக்குறத விட அவ்வளவு சூப்பரான இந்த saree. நாலு saree ஆயிரம் ரூபாய்.
மேம். கலர் டிசைன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. அழகான ஒரு ப்ளூ கலர், கிரேல வர ப்ளூ கலர். ஸோ அழகா அழகு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு டிஜிட்டல் டிசைன்ஸ் வந்திருக்கு. நல்ல ஒரு பிரிண்டட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு saree. So நானே ஒவ்வொரு saree இப்பதான் ஓப்பன் பண்றேங்க மேம். ஸோ நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. சாரியோட பிளவுஸ் டிசைன்ஸ். ஓ, இது வந்து பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து சாரி மாத்தி காமிச்சிட்டேன் பாருங்க. இது வந்து பல்லு டிசைன்ஸ், இது வந்து பிளவுஸ். நல்லா இருக்கு saree, ரொம்பவே நல்லா இருக்கு. ரெகுலரா நான் saree தான் வேர் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சாரியில நீங்க எடுத்து வச்சுக்கலாம். சூப்பரான இந்த saree செம்ம ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. நாலு saree ஆயிரம் ரூபாய். ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். பிரவுன் ஷேட்ல அழகான ஒரு பாக்ஸ் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இது என்ன டிசைன்ஸ் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. பட் நீங்க வீடியோல பார்க்கும்போது தெரியும். சேம் கலர் டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. மார்பிள் ஷிஃபான்ல இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப ரேர் தான். சாரியோட பல்லு டிசைன்ஸ் வந்து பிளவுஸ் பிரவுன் ஷேட்ல வந்திருக்கு. பல்லு டிசைனும் உங்களுக்கு பிரவுன் ஷேட்ல வரும்போது ரொம்ப ரொம்ப சூப்பர் அழகா அழகு மேம் saree. நாலு saree ஆயிரம் ரூபாய் மேம். செம்மையா இருக்கு மேம் இந்த கலர் டிசைன், இந்த ஃபிளார் ரொம்ப ரொம்ப சூப்பர் மேம். பர்பிள் கலர், இது ஒரு பர்பிள் ரொம்பவே அழகா இருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர் பீஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் மாதிரியே பல்லு டிசைன்ஸ் வந்துருமா? ஆமா, இங்க பாருங்க. இது வந்து பல்லு டிசைன்ஸ். பிளவுஸ்க்கு வந்து வேற ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. அழகான இந்த saree செம்மையான ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலு saree ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு பிரவுன் ஷேட் மேம், பிஸ்கட் கலர்ல ஒரு பிரவுன் ஷேட்ல ஃபிளார் பேட்டர்ன் ரொம்ப சூப்பரா இருக்கு saree. Explain பண்ண முடியல. இந்த டைம் வந்திருக்கிற saree collections எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இன்னுமே சாரீஸ் இருக்கு, நம்ம பார்த்தலாம். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் செம்மையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலு saree ஆயிரம் ரூபாய். எனக்கு சிங்கிள் saree போதுனாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், உங்கள் சைஸ் தான். சிங்கிள் சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபா பிளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வந்துரும். ஸோ நாலு saree எடுத்தீங்கன்னாலும் பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். ரொம்ப சூப்பரான இந்த saree நாலு saree ஆயிரம் ரூபாய். அழகான கலர் மேம், சூப்பரான ஒரு கலர். இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனா எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல, நிஜமாலுமே பண்ண தெரியல. அவ்வளோ சூப்பரா இருக்கு saree. செம்ம கலர், நல்ல ஒரு கிளிப்பச்சை கலர்ல இந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா யூனிக்கா இருக்கு. அருமையான பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் பச்சை கலர்லயே வர்றதுனால ரொம்ப சூப்பர் மேம். கிளிப்பச்சை கலர், கலர் சூப்பர். இதுல வர்றது குட்டி குட்டியான ஒரு ஆரஞ்சு அண்ட் கிரே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. நாலு saree ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர் மேம். இந்த ப்ளூ ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்மே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். சூப்பரான ஒரு மார்பிள் ஷிஃபான் saree, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் பாருங்க. saree நான் அப்படியே உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ரொம்ப நீட்டா அழகா இருக்கு. நல்லா நீட்டா இருக்கு. எங்கேயாவது போனா ஃபாஸ்டா எடுத்து உடுத்திட்டு கூட போய்க்கலாம். அவ்வளவு அழகான saree. நாலு saree ஆயிரம் ரூபாய்.
டிசைன் கலர் ரொம்ப சூப்பர் மேம். நல்ல ஒரு கிரே கலர்ல எல்லாமே டிஜிட்டல் பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ அருமை, எல்லா சாரியுமே செலக்டிவா இருக்கு மேம். சூப்பரோ சூப்பர். சாரியோட பல்லு டிசைன், பிளவுஸ் தான் செம பாருங்க. பிளவுஸ் ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும்னா கட் பண்ணி பிளவுஸ் தைச்சுக்கலாம், வேணாட்டினா ரன்னிங்ல விட்டுட்டு நம்ம தனியா எடுத்து கூட போட்டுக்கலாம். சாரி செம்ம அழகு. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபாய். ரொம்ப ரொம்ப அழகு மேம். கிரே கலர், நல்ல ஒரு டார்க் கிரேல ஒயிட் பீஸ்ல ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. இதுல வந்து ஒரே ஒரு டிசைன் தான், சாரி ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு இந்த டிசைன்ஸ்ல. ஸோ ரொம்ப சூப்பர் சூப்பர் சாரி, எல்லாமே ரொம்ப செலக்டிவா இருக்கும். நீங்க பார்க்கும்போதே தெரியும். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து blouse ma'am. Marble chiffon saree. இந்த சாரி நீங்க வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்கும்னு நினைப்பீங்க, பட் உங்களுக்கு நான் சிங்கிளா காட்டுறேன். அவ்வளோ டிரான்ஸ்பரண்டா இல்லை பாருங்க. சாரி அழகா இருக்குங்களா? நாலு சாரி ஆயிரம் ரூபாய். ஃபர்ஸ்ட் காமிச்ச கலர் லாஸ்டா காமிக்கிற கலர். இந்த பர்பிள் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. ஸோ பாருங்களேன், இங்க ஒரு பர்பிள் இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. பர்பிள் கேட்டு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப அழகான இந்த சாரி எல்லாமே நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஒரு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல நாலு சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். நாலு சாரி எடுக்கும்போது உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்துடும். சிங்கிள் சாரி எடுக்கும்போது இருநூத்தி எண்பது ரூபா வந்துடும். பிளஸ் ஷிப்பிங், நாலு சாரிக்கும் ஷிப்பிங் வந்துடும். ஸோ அருமையான சாரி, உங்கள் சாய்ஸ் தான். பிடிச்சதா டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. சாரி கலெக்ஷன் நல்லா இருந்தது அப்படின்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய ஆஃபர்ஸ் வீடியோஸ் போட்டுட்டே இருப்போம். எனக்கு நிறைய உங்களுக்கு வீடியோ பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா WhatsAppல ஒரு ஹாய் போடுங்க, உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணிடுவாங்க. Thank you.